அண்மை செய்தி. தேசிய மலரான தாமரை சின்னத்தை பாஜக பயன்படுத்த தடை விதிக்க கோரிய வழக்கில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்டறியலாம். கிருஷ்ணா வணக்கம், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தேசிய மலரான தாமரையை ஒரு அரசியல் கட்சிக்கு ஒதுக்கியது அநீதி எனவும் நாட்டின் ஒருமைப்பாட்டை இழிவுபடுத்துவது என கூறி நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலரும் அகில இந்திய சோசியலிச கட்சியின் நிறுவன தலைவருமான ரமேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் பாஜகவுக்கு தாமரை சின்னம் ஒதுக்கீடு செய்வதை ரத்து செய்ய கோரி கடந்த செப்டம்பர் மாதம் இந்திய தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கை மனு அளித்தும் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். தனது மனுவை பரிசீலித்து பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்ட தாமரை சின்னத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் தனது மனுவில் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கபுர்வாலா மற்றும் நீதிபதி பரத் சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தாமரை தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது, சில மாநில அரசுகளும் அதை மாநில சின்னமாக அறிவித்துள்ளன என்றும், மேலும் தாமரை ஒரு மத சின்னம் என்பதால் பாஜகவிற்கு தாமரை சின்னம் ஒதுக்கியது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படியும் சின்னங்கள் ஒதுக்கீட்டு உத்தரவின்படியும் தவறு மட்டுமல்லாமல் அரசு சின்னங்களில் தாமரைகள் பெற்றுள்ளதால் இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதிகள் இந்த மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்து உத்தரவிட்டார்கள். சரண்யா.
கிருஷ்ணா, விவரங்களுக்கு நன்றி.